அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ராபியா குக்கிங்கில் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து மீன் வாங்க போயிருக்கோம். எங்கள் ஊரில் ரெண்டு நாளாக நல்லா மழை நல்லா பெய்த அப்புறம் தூறிக்கிட்டே இருக்குது, நிற்காம மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் எங்கள் ஊரில் வந்து மீன் வந்து கிடைக்கல. அதனால் நாங்கள் வந்து எங்கள் பக்கத்து ஊரில், எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அங்கே போய் தாங்க நாங்கள் வந்து இப்போ மீன் வாங்க போகிறோம். நானும் என்னோடய பையனும் தான் போயிட்டுருக்கோம். எங்கள் ஊரை சுற்றி வந்து, எங்கள் ஊர் வந்து கிராமம்தான், ரொம்ப கிராமம் இல்லைனாலும் கொஞ்சம் கிராமம் தான் எங்கள் ஊர் வந்து. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு வருது எங்கள் ஊர் வந்து. இப்போ எங்கள் ஊரில் இப்போ நாங்கள் இங்கேருந்து தென்காசி எங்கள் ஊர் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். அம்பையும் பக்கத்தில் தான். அம்பாசமுத்திரம் வந்து எங்கள் ஊர்லேருந்து அரை மணி நேரம் ஆகும். இப்போ நாங்கள் வந்து கடையத்துக்கு போயிட்டுருக்கோம். இப்போ அங்கே போய் தான் மீன் வாங்கிட்டு வரலான்ட்டு.
போ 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 போ.
ஏன்னா அந்த நண்டு நல்லா இருக்குமா? அது ப்ளூ நண்டு இல்லையோ அதில்?
என்ன ஒரு எடுக்கல, ஐநூறுரூவா சொல்லி எடுக்கல. ம்
இப்போ துண்டு கொஞ்சம் மெலுசா போடுங்க, ரொம்ப பெ பெருசாக வேண்டாம்.
குழம்புக்கு பொரிக்கவா?
குழம்பு பொரிக்கிற ரெண்டுக்கும் தான்.
ஏ வா வா ஆட்டக்கூடானே, வா ஆட்டக்கூடாது.
ஐரன்
வெலை மீன் இருக்குல்ல, அதான் பொருள் மீன். ஆ
நெத்திலி இல்லையா?
பாருங்க,
ஊளி ஊளி.
இந்த மீன் எங்க எங்க பிடிச்ச ஒவ்வொரு பிடிச்ச.
ம், ஊரில் பிடிச்சோம்ல. ம்.
துட்டுத்தா செவலும் பிச்சிருங்க.
தலையெல்லாம் வாங்கிறானே மாமி வீடியோ எடுக்காங்க, தலையெல்லாம் வாங்கிறான் நீ பிக்கிறதா? வாட்ஸ்அப்ல வருடா. ஏய் ஏய் சிரி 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 அங்க எடுக்காங்க.
வீடியோ எடுக்கும்.
யூடியூப்ல போட்டு விடுறேனே.
மாமி என்னைய பார்த்து யூடியூப்ல போடுறாங்க.
ஆ, யூடியூப்ல போட்டு விடுறேன்.
ஐயோ நான் இந்த நாள் பார்த்து ஐநூறு ரூபா போட்டு வந்துட்டேனே. இப்படி நீ சஃபாரி போட்டு வந்துருப்பேனே.
நீர் விட்டு வச்சு சவாரி போட்டு தேவையில்ல.
இல்லை இந்த மாதிரி எடுக்கிறதா என்னைக்கோ நான் டிவியில பார்க்குற மாதிரி. சரி, நாங்களும் வேலை பார்க்குறேன்னு தெரியணும்ல.
எல்லாரும் போடுங்க, ஆயிரம் போடுங்க.
ஒரு ஆசை தான், சினிமாவில தான் நடிக்க முடியல. இது நம்ம வாழ்க்கையே சினிமா தான்.
முடிச்சாச்சு. பீங்க கொண்டாங்க. அது அம்மா நெய்மி உள்ள தருங்க.
நெய் மீன் எவ்வளோ?
ஆமாம், எவ்வளோ நேரம் எழுதணும்.
மீன் எவ்வளோ?
சரி, ரெண்டு போடுவோம், பிரச்சனை போடுவோம், பார்த்துக்கலாம்.
வாங்க போனாதான்
நானே சொல்கிறாங்க.
ஏன் ஏன்
இது அரை கிலோ போட்டுருங்க. ஐ தனியா.
ம், பெரிய மீன் இருக்கு பார்த்தியா?
நெய் மீன், நெய் மீன்.
கொண்டா கொண்டா, இன்னும் ஒன்று தூக்கு.
ஓ, உயிரோட இருக்கா?
ஆ மூடு மூடு.
இது ஒன்று தான் இருக்கோ?
ஆமாம்,
ரெண்டு ரெண்டு.
ரெண்டு வைங்க, ரெண்டு வைங்க. ஓகே.
நான் தான் நீ போன நான் இப்ப இங்க உள்ளவங்களா தான் இங்க உனக்கு.
ஆ பாருங்க, மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து என்ன மீன்லாம் வாங்கியிருக்கேன், பாறை மீன் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். இந்த பாறை மீன் வந்து என்ன விலைன்னா நூறு கிலோ இரநூறுவா சொன்னாங்க. நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். எங்கள் ஊரில் வந்து மீனெல்லாம் கொஞ்சம் விலை வந்து அதிகமாக தான் இருக்கும். இதே எங்கள் ஊரில் வாங்கினா இரநூத்தம்பது சொல்லுவாங்க. இது வந்து உளுவை மீன், கடல் உளுவை. இது வந்து கிலோ முந்நூறுரூவா சொன்னாங்க. நான் இதுவும் நான் ஒரு அரை கிலோ வாங்கிக்கிட்டேன். அடுத்து வந்து இது வந்து சாலை மீன், மத்தி மீன். இந்த மத்தி வந்து இது நேற்று வாங்கினது, ஃப்ரீசரில் போட்டிருந்தேன். சரி இன்றைக்கி எல்லாத்தையும் வச்சிடலான்ட்டு வைக்க போகிறேன்.